பல கோடி மக்கள் பங்களித்த ஜனநாயக திருவிழா.
மத்தியில் மூன்றாவது முறையாக தாமரை மலருமா?
பத்து ஆண்டுகளுக்கு பின் காங்கிரசின் கை ஓங்குமா?
பாஜகவுக்கு கை கொடுத்ததா அயோத்தி ராமர் கோயில்? காங்கிரஸ் கட்சியின் வாக்குறுதிகள் ஓட்டாக மாறியதா? தமிழ்நாட்டில் நாற்பது தொகுதிகளையும் வென்று கிங் மேக்கர் ஆவாரா ஸ்டாலின்? அதிமுக தொண்டர்களுக்கு உற்சாகம் தருமா தேர்தல் முடிவுகள்?
தமிழ்நாட்டில் மூன்றாவது இடத்தை பிடிக்கும் போட்டியில் எந்த கட்சிக்கு வெற்றி?
தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதி.
மத்திய சென்னையை மீண்டும்
வட சென்னையை கைப்பற்றப் போவது யார்?
பரபரப்பான தேர்தல் களத்திலிருந்து
நாடாளுமன்ற தேர்தலின் முடிவுகள் வரும்.
எட்டு திக்குகளிலிருந்தும் நொடிக்கு நொடி கள நிலவரம், விறுவிறுப்பான தேர்தல் முடிவுகள். செங்கோல் யாருக்கு? ஜூன் நான்காம் தேதி காலை ஆறு மணி முதல் நமது Kumudam news twenty four bar seven நேரலையில்.